Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இஸ்லாமியர்கள் வந்து ஏன் பைபிளையும் கிறிஸ்தவத்தையும் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம் வரோம். நம்ம கடந்த எபிசோட்ஸில் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம ஓப்பன் டாக் டிஸ்கஷன் பண்ணியிருந்தேன். இதற்காக நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி சில பேர் பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் போடும்போது இன்னும் அவங்க வந்து ஒன்று வீடியோ ஃபுல்லாக பார்க்காம பேசுவாங்களா இருக்கும், இல்லாட்டி அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை ஆதாரமாக கொண்டு வராங்கன்னு சொல்லி நீங்கள் ஆதாரம் காட்டுங்க ஆதாரம் காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. இதே ஆதாரத்தை பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொந்த மதத்தில் தேடினாங்களே போதும், அவங்களுக்கு எல்லா விடையும் காணப்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோடைய நோக்கம் வந்து எந்த இஸ்லாமியனும் நரகத்துக்கு போகக்கூடாது, ஒரு ஏக இறைவனை அவங்க தேர்ந்தெடுத்தாக வேண்டும் என்பதுக்காக தான் சொல்ல வரோம். இஸ்லாமியர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க பார்க்குற எல்லா வரலாறும் வரலாற்று ஹிஸ்டாரிக்கலாக நடந்த ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸோ இல்லாட்டி ஹிஸ்ட்ரி ப்ரூஃப் வச்சு நீங்கள் பார்க்கல. நீங்கள் பார்க்குற எல்லா வரலாறும் நீங்கள் குரான் மூலமாக தான் நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கிங்க, இல்லாட்டி முகமது நபி சொன்ன ஒரு நபர் மூலமாக தான் இந்த உலகத்தை பார்க்கிங்க. ஆனால் அந்த நபர் உண்மையிலே உண்மையை சொன்னாரா இல்லாட்டி அடிச்சு விட்டாரா, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு விஷயம், ஒரு ஆர்கியூமெண்ட் டிஸ்கஸ் பண்ணும்போது சர்க்குலர் ஆர்கியூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்க்குலர் ரீசனிங் அப்படிம்பாங்க. என்னென்னா, நான் போய் ஒருத்தர்கிட்ட கேட்கேன், ஒரு சேல்ஸ்மேன் வராரு, அந்த சேல்ஸ்மேன் சொல்கிறாரு, இந்த ப்ராடக்ட் வந்து என்னுடைய கம்பெனி கொடுத்த ப்ராடக்ட்டு, இதுதான் உலகத்திலே பெஸ்ட்டு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒன்று சொல்கிறேன், இது உலகத்திலே பெஸ்ட்டு ப்ராடக்ட்ங்கிறது எங்கே எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கேன். ஆக்சுவலாக உடனே அவர் ப்ரௌஷர் எடுத்து காட்டுறாரு. அந்த ப்ரௌஷர் வந்து இந்த கம்பெனியோடைய ப்ரௌஷர், இந்த ப்ராடக்ட் ப்ரௌஷர் பாருங்கள், எங்கள் ப்ரௌஷரில் எழுதியிருக்கு அப்படிங்கிற. ஆக்சுவலாக இது உங்கள் கம்பெனி ப்ராடக்ட்டு, இது உங்களுடைய ப்ரௌஷரு. சரி, இந்த ப்ரௌஷர் யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டால் நாங்கள் தான் தயாரித்தோம், நாங்கள் தான் எழுதுறோம் அப்படிங்காங்க. அப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேல்ஸ்மேனை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய பெண்ணை விற்கிறதுக்காக நான் தான் பெஸ்ட்டு ப்ராடக்ட் கொண்டு வரேன்னு சொல்கிறாரு. இதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தன்னுடைய கம்பெனி ப்ரௌஷர் எடுத்து காட்டுறாரு. இந்த ப்ரௌஷர் எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா தன் கம்பெனி கொடுத்த ப்ரௌஷர் ஆக்சுவலாக. அப்போ இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இது வந்து ஒரு இதில் எந்த ப்ரூஃப் கிடையாது. இது வந்து இந்த கம்பெனியவே உருவாக்குன விஷயம். ஆக்சுவலாக மேபி இது பெஸ்ட்டு ப்ராடக்டாக இருக்கலாம், இவங்க ஸ்பெக்கும் நல்லா எழுதியிருக்கலாம். ஆனால் இது எங்கேயாவது தேர்ட் பார்ட்டி எங்கேயாவது ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷனில் போய், இல்லாட்டி சிஇ சர்டிஃபைடோ யூஎல் சர்டிஃபைடோ இல்லாட்டி ஒரு லேபில் போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்களா அந்த குவாலிட்டி கேட்டிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா சரிப்பா அந்த சர்டிஃபிகேட் அப்ரூவ் பண்ணுது, அப்போ உங்கள் ப்ராடக்ட் வந்து தரமான குவாலிட்டி அப்படிங்கிற விஷயம் சொல்லலாம். இதுதான் நீங்கள் நல்லா பார்க்கணும். இதுதான் ஒரு பொருள் வாங்கும்போது நம்ம யோசிக்கும், இது வந்து இந்த சர்டிஃபை இருக்கா, இந்த அத்தரைசேஷன் சைன்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறத பார்க்குவோம் ஆக்சுவலாக. இப்போ இதே தான் நீங்கள் முகமது நபிகிட்ட போய் கேட்கிங்க, முகமது நபி நீங்கள் வந்து நபின்னு சொன்னீங்க, உங்களை யார் நபின்னு சொன்னான்னு சொன்னால் அவர் சொல்லுவார் குரான் சொல்லுது அப்படிங்காரு. சரி, குரானில் யார் சொன்னா அப்படின்னு கேட்டால் அல்லாஹ் சொன்னார் அப்படிங்கிறார் ஆக்சுவலாக. சரி, அல்லாஹ் தான் கடவுள் என்பது யார் சொன்னான்னு கேட்டால் குரான் சொல்லுது அப்படிங்காரு. சரி, குரானில் தான் நபி என்பது சொல்லப்பட்டு கேட்டால் ஆமாம் நான் தான் நபி. அப்போ என்னென்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த ஒரு ப்ராடக்ட்டும் ஒரு ப்ரௌஷரும் ஒரு கம்பெனியும் இருக்கோ, முகமது நபியும் குரானும் அல்லாவும் இருக்காங்க. இந்த 3 பேரை தாண்டி இஸ்லாமுக்குள்ளே எந்த ஒரு எவிடன்ஸே கிடையாது ஆக்சுவலாக. இதே நீங்கள் பைபிள் போனீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்க ஆதாரங்கள் காணப்படும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஹிஸ்டாரிக்கலாக நீங்கள் ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ண போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கிங் டேவிட் ராஜாவாகிய தாவீதை குறித்து பார்க்கும்போது அவர் வந்து இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்பதாக 1000 வருஷத்துக்கு முன்பதாக வாழ்ந்தவர் என்பதுக்கு ஆர்கியாலஜிக் எவிடன்ஸ் இருக்குது, தொல்பொருள் நமக்கு எவிடன்ஸ் இருக்குது. கிங் டேவிடை பற்றி சொல்லும்போது 9th செஞ்சுரியில் எழுதப்பட்ட, அதாவது இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்பதாக 9th செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா டெல் டான் ஸ்டீல் அப்படின்னு சொல்லி ஒரு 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 கல் பலகை ஆக்சுவலாக அந்த கல் பலகையில் ராஜாவாகிய டேவிது இஸ்ரேலை ஆட்சி செஞ்சாருங்கிற ஒரு எவிடன்ஸ் காணப்படுது. சரி, இப்போ இந்த கிங் டேவிடை குறித்து பைபிள் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா அதே எவிடன்ஸ் மேட்ச் ஆகும். இல்லை டேவிட் ராஜா வந்து 10ஆம் நூற்றாண்டு இயேசு கிறிஸ்து முன்பதாக வாழ்ந்தார்ப்பா அப்படிங்கிறது பைபிள். அதே மாதிரி இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் கண்டுபிடிக்காங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கலாம். அதே மாதிரி பாண்டியஸ் பைலட் அவரை குறித்து, பிலாத்துங்கிற மனுஷனை குறித்து பைபிள் புதிய ஏற்பாடு சொல்லப்பட்டிருக்கும். லூக்கா 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அவர் உண்மையாகவே ஒரு கவர்னராக இருந்தார் அப்படின்னு சொல்லி ரோமன் ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கலாம். அவர் வந்து உண்மையான ரோமன் கவர்னர், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்திருக்காரு. அப்போ நிச்சயமாக இது உண்மையான கதை அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டெட் சீ ஸ்க்ரோல் சொல்லி கும்ரான் கேவில் 1947 ஒரு நிறைய கூஜாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பழங்காலத்து ரைட்டிங்ஸ்லாம் ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக புஸ்தகத்தை ஃபைன் பண்ணியிருக்காங்க, இந்த ஸ்க்ரோல்ஸை ஃபைன் பண்ணியிருக்காங்க. அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடுடைய எல்லா இதுவும் அப்படியே இருக்குது. 99.5% அக்யூரசி அப்படியே இப்போ இருக்கிற என்ன ஓல்ட் டெஸ்டமெண்ட் நம்ம பயன்படுத்துகிறோமோ அது அப்படியே 2000 வருஷத்துக்கு முன்பதாக காணப்படுது. இது இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்பதாக உள்ள ஒரு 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 எவிடன்ஸ் ஆக்சுவலாக. இப்போ நான் சொன்ன மாதிரியே இப்போ பைபிள் எப்படி இந்த 3 கேரக்டர், தாவீதுங்கிற ஒரு கேரக்டர், பிலாத்துங்கிற ஒரு கேரக்டர், அப்புறம் பைபிளை குறித்த உள்ள எவிடன்ஸ் டெட் சீ ஸ்க்ரோலுங்கிற எவிடன்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. எப்படி இதே மாதிரி அளவுகோலில் நான் வந்து இப்போ குரானை பார்த்தீங்கன்னா குரானுடைய ஒரு ஹிஸ்ட்ரி கேரக்டருக்கு போகிறேன். அலெக்சாண்டர் கிரேட்டை குறித்து துல் கர்நயன் அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி சொல்கிறாங்க. அலெக்சாண்டர் கிரேட்டை பற்றி ஒரு கேரக்டர் சொல்கிறாங்க. சூரா 18 86 சொல்லப்பட்டிருக்கு. அவர் சொன்னாரா இதை மாதிரி, அலெக்சாண்டர் கிரேட் சொன்னாரா இதை மாதிரி, சூரியன் மறையும் திசை வரை அவர்கள் சென்றடைந்த போது அது ஒரு சேறு கலந்த நீரில் மூழ்குவது போல் மறைய கண்டா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன சொல்ல வராங்க, அலெக்சாண்டர் கிரேட் சொல்கிறாரா, சூரியன் வந்து எங்கே மறையுமா, சேறு கலந்த ஒரு நீரில் இது அது மூழ்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்கலாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சூரியன் மறைவதும் கிடையாது, உதிக்கிறதும் கிடையாது, அது பாட்டு அங்கே சுற்றிட்டு கிடக்கு. உலகம் உருண்டையாக இருக்குது, உலகம் சுற்றிட்டு இருக்குது. இதனால தான் நமக்கு இதை நமக்கு காலை மாலைன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குரான் சொல்லுது, இதை வந்து அலெக்சாண்டர் கிரேட் பார்த்தாரு, அப்போ இது ஒரு சயின்டிஃபிக்கல் எரராக நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக சயின்டிஃபிக்கலாக அப்படி ப்ரூஃபே பண்ண முடியாது. சூரியன் வந்து ஒரு நீர் கலந்த ஒரு சேத்துல மறையதாக யாரும் பார்க்கவும் கிடையாது. அது மாதிரி ஹாமான் அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு குரானில். சூரா 28:38 சொல்லப்பட்டிருக்கு. அவர் வந்து எகிப்துடைய ராஜ்யத்தில் வாழ்ந்தார். அவர் வந்து ஒரு பாரோவுடைய ராஜ்யத்தில், அந்த எகிப்து ராஜ்யத்தில் ஒரு ஒன் ஆஃப் the பர்சனாக இருந்தால் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹமான்கிற மனுஷன் வந்து பெர்ஷியாவில் வாழ்ந்தா சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று பெர்ஷிய ராஜ்யத்துக்கும் அந்த எகிப்து ராஜ்யத்துக்கும் 1000 வருஷம் இடைவெளி காணப்படுது. அப்போ இது ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு தவறான விஷயம் குரானில் காணப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும், மெக்கால வந்து அநேக மக்கள் வந்து இஸ்லாம், அதாவது இஸ்லாமுக்கு முன்பதாக மெக்கா தான் வந்து சென்டர் ஆஃப் the வேர்ல்டாக இருந்து சொல்லப்படுது. என்ன சொல்ல வராங்கன்னா, அங்கே தான் எல்லா மக்கள் தொழில் பண்ண வந்தாங்க, தொழில் பண்ண போனாங்க, ட்ரேடிங் பண்ண வந்தாங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இஸ்லாம் முன்பதாக வரைக்கும் மெக்கால எந்த நடமாட்டம் கூட காணப்படவே இல்லை. அந்த மக்கள் அந்த அங்கேருந்து வாழ்ந்த மக்கள் மட்டும்தான் அந்த காபா சுற்றி வந்துட்டு இருந்தாங்க தவிர மற்றபடி தொழிலுக்காக யாரும் வரவே இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு சீஷோர் ஏரியாவில் இருக்கவும் கிடையாது. அது ஒரு டெசர்ட்டில் இருக்கிற விஷயம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸு. அப்போ வெறும் ஒரு அக்யூரேசி, ஒரு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸோ இல்லாட்டி ஒரு <clears throat> scientific எவிடன்ஸோ வச்சு பார்த்தீங்கன்னா இஸ்லாம் குரான் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கதையாக தான் காணப்படும். குரானில் சொல்லப்பட்ட கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முகமது நபிக்கு உண்மை தெரியல, அதான் பிரச்சனை. நான் லாஸ்ட் எபிசோட்லேயும் சொன்னேன், மேரியை குறித்து சொல்லும்போது ஆரோனுடைய தங்கை மிரியத்தை குறிச்சும் இயேசுடைய தாய் மேரி மிரியத்தை குறிச்சும் அவர் குழப்பி ரெண்டு பேரும் ஒன்றாக்கியிருப்பார். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் 1500 வருஷம் இடைவேளை காணப்படுது. ஆனால் இந்த கேப்பே தெரியாமல் முகமது நபி சொல்லியிருப்பார். அப்போ இது எல்லாமே என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஹிஸ்டாரிக்கலாக சயின்டிஃபிக்கலான ஒரு எரர் புஸ்தகம். இது தேவ புஸ்தகம் கிடையவே கிடையாது. முதல்ல அதான் சொன்னேன், ஒரு ப்ராடக்ட் விற்க போகிறான்னா தேர்ட் பார்ட்டி யாராவது சொல்லணும், இந்த ப்ராடக்ட்டை குறித்து யாராவது ஒரு எவிடன்ஸ். இன்றைக்கி பைபிளில் சொன்ன அந்த கிங் டேவிடை குறித்து ஆகட்டும், பிலாத்து குறித்து ஆகட்டும், இன்றைக்கி தேர்ட் பார்ட்டி எவிடன்ஸ் வந்து காணப்படுது. ஆனால் இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா குரான் சொல்கிற இந்த ப்ராடக்ட்டுக்கு தேர்ட் பார்ட்டி எவிடன்ஸ் கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் நானே வில்லிங்காக தேர்ட் பார்ட்டியை செக் பண்ண போனேன்னா எல்லாமே தவறுதலாக காணப்படுது. இதுதான் இஸ்லாமுடைய பெரிய ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு பின்னடைவுன்னு சொல்லலாம். இஸ்லாமியர்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் இதுதான். நான் இங்கே பேசுகிற விஷயம் வந்து நம்ம இறைவனுடைய வேதம் ஒரு நாளும் மாற்றப்பட மாட்டாது. பைபிள் வந்து இறைவனுடைய வேதம் என்று பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அக்யூரசி, இப்போ ப்ராஃபஸியை பற்றி சொல்லும்போது, தீர்க்க தரிசனம் குறித்து சொல்லும்போது குரானில் அவர் தெளிவாக சொல்கிறார். ஆக்சுவலாக நான் ஒரு நாள் அவருடைய எல்லா ப்ராஃபஸியும் பார்த்தீங்கன்னா கிளியராகவே கிடையாது. குரானில் முகமது நபி இப்படி ஒரு காலத்தில் இப்படி ஒரு நடக்க போகுதுங்கிறது சொல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியாது. அவரே தெளிவாக சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு கிளியர் ப்ராஃபஸியே இல்லைங்க. அது ஆக்சுவலாக நீங்கள் சூரா புஸ்தகத்தில் சூறாவில் 7ஆம் அதிகாரத்தில் 188ஆம் வசனம் போனீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கும். முகமது அவரே சொல்கிறாரு, என்னால் ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படிங்காரு. நீ பைபிளோடைய ப்ராஃபட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்க பண்ணுறதே கர்த்தருடைய வார்த்தை வரும்போது அவங்க கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க ஃபியூச்சர்ஸை வந்து. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவரே சொல்கிறாரு முடியல அப்படிங்காரு. அதே மாதிரி சில ஃபால்ஸ் கிளைம் பண்ணியிருக்காரு. சூறால 5ஆம் சூறால 116வது ஆயா போனீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கும், கிறிஸ்தவர்கள் வந்து 3 கடவுளை வணங்குவதாக சொல்லப்படுறார். ஆக்சுவலாக இன்னைக்கு கிறிஸ்தவர்கிட்ட போய் கேளுங்க, யாருமே 3 கடவுளை வணங்குவதாக சொல்லப்படலை. பைபிளுமே 3 கடவுளை குறித்து சொல்லவே இல்லை. ஒரு கடவுள் 3 நபர் என்று தெளிவாக டாக்டரின்ஸ் போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. அப்போ இவர் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்த கிளைமும் தப்பு, அவரால் ப்ராஃபஸியும் பண்ண முடியல, அவர் ப்ரெடிக்டும் பண்ணலை ஆக்சுவலாக. ஆனால் பைபிள் பார்த்தீங்கன்னா இதே எக்ஸாம்பிள் பைபிளில் போனீங்கன்னா இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்பதாகவே ஏசாயா 53 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, அவர் குரூசிஃபை பண்ணப்படுவார் சொல்லப்பட்டிருக்கு, அவர் வந்து சிலுவையில் அறையப்படுவார் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து இயேசு கிறிஸ்து வருவதற்கு 700 வருஷத்துக்கு முன்பதாக வாழ்ந்த ஐசையாங்கிற ப்ராஃபட் சொல்றாரு. அதே மாதிரி மீகாங்கிற ப்ராஃபட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரும் அதே மாதிரி ஒரு 600 500 வருஷத்துக்கு முன்பதாக இயேசு வரதுக்கு முன்பதாக சொல்றாரு, இயேசு கிறிஸ்துங்கிற ஒரு மெசாயா பெத்லஹேம்ங்கிற பட்டணத்தில் பிறப்பார் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லூக்கா புஸ்தகம் நீங்கள் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பார்க்க சொல்லப்பட்டிருக்கும், அவர் இந்த உலகத்தில் கரெக்டாக பெத்லஹேம் தான் பிறந்தார் ஆக்சுவலாக. அதுமாதிரி தானியேல் புஸ்தகம் இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்பதாக அதே மாதிரி 600-700 வருஷம் முன்பதாக பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிகாரத்து 24ஆம் வசனம் 26ஆம் வசனம் சொல்லுது, எக்ஸாக்ட் டைம் இயேசு கிறிஸ்துவோடைய ஊழியம் எத்தனை நாட்கள் காணப்படும், எப்போ இறப்பாருன்னு சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எப்போ ஊழியத்தை ஆரம்பித்தார், எப்போ ஊழியத்தை முடித்தார், எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸாக்டாக காணப்பட்டிருக்கு. அப்போ பைபிள் தேவனுடைய வார்த்தையை சொல்லும்போது அதை ஒரு விஷயத்தை ப்ராஃபஸியை ப்ரெடிக்ட் பண்ணுது, அது நிறைவேறுது. ஆனால் இஸ்லாமில் பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராஃபஸி நிறைவேறவும் இல்லை, அது ப்ராஃபஸி சொல்லவும் இல்லை. ஏன்னா அவருக்கே தெரியுது, அவரே சொல்கிறார் 7ஆம் சூறால 188 அவரால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறார். ஆக்சுவலாக அவருக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இங்கே டெக்ஸ்டுவல் இன்டெகிரிட்டி அப்படிம்பாங்க. ஒரு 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 வேதத்தை குறித்து பார்த்தோம்னா அதோடைய உண்மையான இன்டெகிரிட்டி உண்மையாகவே அந்த எந்த பிழை இல்லாமல் இருக்குதா, அதோடைய சோர்ஸோடையும் இப்போ இருக்கிற பைபிளும் ஒன்று தானா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பைபிளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99.5% உங்களுக்கு வந்து அக்யூரசி காணப்படுது. எப்போ அக்யூரசி? இப்போ இருக்கிற பைபிளும் 2000 வருஷத்துக்கு முன்பதாக இருந்த அந்த பழைய ஏற்பாடும் இன்னைக்கும் 99.5% அக்யூரசி இருக்குது. தவிர அந்த 0.5% பார்த்தீங்கன்னா டாக்டரின் பிழை கிடையாது, நம்பர்ஸ் அங்கங்கே மாறி இருக்கு. ஏன்னா மனிதர்கள் எழுதுனாங்க இறைவன் சொல்லி அந்த மேனுஸ்கிரிப்ட்ஸ் எழுதும் போது சில எரர் வந்திருக்கு ஆக்சுவலாக. ஆனால் அதில் டாக்டரின் எந்த பிழையும் காணப்படவே இல்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, பைபிள் இப்பேற்பட்ட விஷயங்கள் அது மாத்திரம் இல்லை. இப்போ புதிய ஏற்பாடை குறித்து பார்க்கும்போது எக்கச்சக்க மேனுஸ்கிரிப்ட்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது ஒரிஜினல் காப்பிலேருந்து எடுக்கிற லெட்டர்ஸ். ஆக்சுவலாக ஒரிஜினல் காப்பி எடுத்து அதை எழுதுறாங்க. ஏன்னா அவங்களால அந்த காலத்தில் ஸ்க்ரோல்ஸ் வந்து ரொம்ப வருஷம் பாதுகாக்க முடியாது, அப்போ நிறைய காப்பீஸ் எழுதுறாங்க. இன்னைக்கு இருக்கிற புதிய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா முகமது நபிக்கு முன்பதாக வாழ்ந்த இன்னும் கிறிஸ்தவர்கள் வந்து கிட்டத்தட்ட எழுதின அந்த புதிய ஏற்பாடு, இன்னைக்கு இருக்கிற புதிய ஏற்பாடு முகமது நபிக்கு முன்பதாக 2ஆம் நூற்றாண்டில், 3ஆம் நூற்றாண்டில், 4ஆம் நூற்றாண்டில் அந்த கிறிஸ்தவருடைய மேனுஸ்கிரிப்ட்ஸ் இருக்குது. அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அப்படியே நமக்கு காணப்படுது. ஆக்சுவலி கிட்டத்தட்ட 5800 மேனுஸ்கிரிப்ட்ஸ் காணப்படுது கிரேக்கு மொழியில். யோசிச்சு பாருங்க, 5800 மேனுஸ்கிரிப்ட்ஸும் இப்போ இருக்க புதிய ஏற்பாடும் ஒன்றாக காணப்படுது. இதுதான் தேவனுடைய வார்த்தை என்பது. ஆக்சுவலாக இதே நீங்கள் குரானுக்கு இதே எக்ஸாம்பிள் இந்த டெஸ்ட் நீங்கள் குரானுக்கு பண்ணீங்கன்னா சஹி முஸ்லீம்னு சொல்லப்பட்டிருக்கு. 2286வது வால்யூமில் ஒரு வசனம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அடல்ட்ரி பண்ணவங்களுக்கு வந்து கல் எறிஞ்சு கொல்லுங்கிற விஷயம் வந்து அது மாற்றப்பட்டது, அது குரானில் இல்லை. அந்த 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 குற்றம், அதாவது அடல்ட்ரி பண்ணவங்களை வந்து கல்லை வச்சு எரியணுங்கிற குற்றம் குரானில் மிஸ் ஆயிட்டு அப்படிங்கிற விஷயத்த சஹி முஸ்லீமில் பதிவு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரடிக்ஷன் குரானுக்குள்ளேயே வருது. எழுத்துக்காட்டு சொல்லணும்னா சூரா ரெண்டாவது சூறால 256 சொல்லப்பட்டிருக்கு, எந்த கம்பல்ஷன் எங்கள் மதத்தில் தான் இருக்கணுங்கிறத கம்பல்ஷன் கிடையாது, நீங்கள் இருக்க ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜன் மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதே சூறால 9ஆம் அது சூறால 5ஆம் வருஷம் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா அவிஸ்வாசிகளையும் கொலை செய்யுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாதவர்களை கொலை செய்யுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சூரா 6:34 சொல்லும்போது அல்லாஹ்வுடைய வார்த்தை மாற்றப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரா 2:106 சொல்லப்பட்டிருக்கு, சில வசனங்கள் எல்லாம் மாற்றப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு இடத்துல சொல்லுவார் முகமது நபி வந்து நீங்கள் வந்து 2 இட்லி சாப்பிடுங்கன்னு சொல்லி, திடீர்னு சொல்கிறாரு 4 இட்லி சாப்பிடுங்க அப்படிங்காரு. அப்போ கடைசி யார்கிட்ட அந்த கேள்வி கேட்கும், 2 இட்லி சாப்பிடணுமா 4 இட்லி சாப்பிடுமா கேட்டால் அவர் சொல்கிறாரு, நான் கடைசி எதையே சொன்னானோ அதையே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிற. அப்போ இங்கே அல்லாஹ்வுடைய வார்த்தை மாற்றப்படுது. அதே மாதிரி நீங்கள் கேரக்டரை பார்க்கும்போது நீங்கள் கம்பேர் கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆண்டவருடைய, அதாவது இயேசு கிறிஸ்து நீங்கள் நபராக கூட வச்சுக்கோங்க, அந்த இயேசு கிறிஸ்துவுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் பாவம் செய்யவில்லை, அவர் மிராக்கிள் பண்ணார், மரித்தவர்களை உயிர் தெழுப்பினார், குஷ்டரோகிகளை குணமாக்கினார். அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு விரோதமாக வந்த எல்லா எதிரிகளை கூட மன்னிக்கிற குணம் உள்ளவராக இருந்தார். மற்றும் இல்லாமல் அவருடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா அவர் கொண்டு வந்த மெசேஜ் வந்து சால்வேஷன் பை கிரேஸ் அப்படிங்கிற ரட்சிப்பு கிருபையினால் வந்துச்சுப்பா, இந்த ரட்சிப்புக்காக தான் நான் வந்தேங்கிற விஷயம் சொல்றார். அவர் பண்ணுற அந்த சாக்ரிஃபைஸ் வந்து புதுசு கிடையாது. ஆக்சுவலாக பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா மோசே மூலமாக சாக்ரிஃபைஸ் தான் சொல்லப்பட்டிருக்கு. டெம்பிளில் போய் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், பீஸ் ஆஃபரிங் பண்ணணும், நீங்கள் சின் ஆஃபரிங் பண்ணணும், நீங்கள் செய்கிற குற்றத்துக்கு ஆடையோ மாடையோ கோழியவையோ நீங்கள் புறாவை கொண்டு வந்து, நீங்கள் கோழி கிடையாது, நீங்கள் புறாவை கொண்டு வந்து நீங்கள் வந்து பலி செலுத்தணுங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதைத்தான் எருசலேம் டெம்பிள் பண்ணிட்டு வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த கண்டினியூஷனாக தான், அந்த டாக்டரின் கண்டினியூஷனாக தான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவும் பார்த்தீங்கன்னா அதை செஞ்சார். ஆனால் இந்த எந்த வரலாறும் தெரியாமல், அவர் எதுக்காக வந்தாருன்னு தெரியாமல், நாங்கள் ஈசாவை நேசிக்கிறோம், ஈசா கிறிஸ்டியன் முஸ்லீம் தான் அப்படிம்பாங்க. இஸ்லாம் என்பது 10ஆம் நூற்றாண்டில் வந்த விஷயம். ஆக்சுவலாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் யூதத்துக்கும் சம்மந்தமே கிடையாது வரலாறு படி. இதே நீங்கள் முகமது நபியோட கேரக்டர் போனீங்கன்னா வெளியுள்ள புஸ்தகம் சொல்லலை, அவருடைய குரானும் அவருடைய ஹதீஸுமே சொல்லுது. பார்த்தீங்கன்னா அவர் 6 வயசு பிள்ளையை திருமணம் பண்ணார். ஆக்சுவலாக ஆயிஷா சொல்லி பிள்ளையை திருமணம் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஹி புகாரியில் சொல்லப்பட்டிருக்கு, 5134 வால்யூமில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு ஆக்சுவலாக. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய மக்களை கொலை செய்ய போனார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு போயட்டஸ், ஒரு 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 அம்மா வந்து அஸ்மா பின் மர்வான்னு சொல்லி ஒரு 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 அம்மா வந்து இவரை குறித்து கிரிட்டிக்ஸ் சொன்னதுக்காக கொலை பண்ண சொன்னார். ஆக்சுவலாக நிறைய ஸ்லேவ்ஸ் ஓன் பண்ணார், நிறைய அடிமைகளை அவர் வச்சிருந்தார். ஆக்சுவலாக தனக்குன்னு வச்சிருந்தார். பார்த்தீங்கன்னா சஹி முஸ்லீமில் 3901 வால்யூமில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அநேக பாவங்களை செய்தார். மன்னிப்புக்காக அவர் ஓடினார். அவர் சூரா 47:19 சொல்லப்பட்டிருக்கு. அவர் மன்னிப்பு கேட்காரு அல்லாட்ட போய், ஆக்சுவலி நிறைய பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லி. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, பைபிளில் உள்ள ஜீசஸுக்கும் குரானில் உள்ள முகமதுக்கும் ஒரு மாரல் கேரக்டர் கூட சரிப்பட்டு வராது. பைபிளில் இருக்கிற மோசமான ஒரு நபருடைய கேரக்டர் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற இந்த ப்ராஃபட்டுடைய கேரக்டருக்கு நிகராக வராது. ஏன்னா அந்த அளவுக்கு பைபிளை கூட எதிரிகள் கூட அவ்வளோ மோசமாக பிழை செய்தது கிடையாது. கடைசி பார்த்தீங்கன்னா பைபிளை சொல்லும்போது சால்வேஷன் வந்து ஒரு அஷூரன்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு ரட்சிப்பு இறைவன் கொடுக்குறாரு, உங்களுக்காக ஒரு கிஃப்டாக கொடுக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. யோவான் 3:14 சொல்லப்பட்டிருக்கு. கடவுள் இந்த உலகத்துக்கு உங்களுக்காக வந்தார். ஏன்னா அவர் நம்மளோடு இடைப்படணும்னு ஆசைப்பட்டார் ஆரம்பத்துலேருந்து. அதான் அவருடைய வேலையை. ஆதாமோடு பேசினார், ஏவாளோடு பேசினாங்க. அங்கே உறவு துண்டிக்கப்படுது பாவத்து நிமித்தம். அந்த உறவை புதுப்பிக்கலாம்னு சொல்லி தான் தானே இந்த உலகத்துக்கு வந்து நமக்கு ரட்சிப்புக்காக சிந்தனை. இதைத்தான் பைபிள் ஃபுல்லாக சொல்லுது. ஆக்சுவலாக பழைய ஏற்பாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வருவதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு, வேறு எதுவுமே சொல்லப்படவே இல்லை ஆக்சுவலாக. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்ப்பீங்க, வரலாறை பார்ப்பீங்க, மற்றபடி ப்ராஃபிட்ஸ் பார்த்துப்பீங்க. ஆனால் அவங்க எல்லாரும் என்ன சொல்ல வராங்கன்னா ரட்சிப்பு வருதுப்பா, புதிய உடன்படிக்கை ஒன்று காணப்படுதுங்கிற விஷயத்த தெளிவாக ப்ரூஃப் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி எபேசியர் புஸ்தகத்து 2ஆம் அதிகாரம் 8-9 சொல்லப்பட்டிருக்கும். ரட்சிப்பு வந்து இலவசமாக கொடுக்கப்படுது. அது நீ எந்த ஒரு விஷயம் நீ எதையும் செய்து நீ முக்தி அடைய முடியாது, அவர் செய்ததை விசுவாசித்தால் மாத்திரம் போதும்னு சொல்லிட்டு 1 யோவான்ல 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. 100% சால்வேஷன் அஷூரன்ஸ். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்கள் 100% சொர்க்கத்துக்கு போவார்கள், இறைவனோடு வாழ்வார்கள்ங்கிற நம்பிக்கை கொடுக்குது ஆக்சுவலாக. இதே குரானுக்கு வந்தீங்கன்னா குரான் 46:9 சூறால பார்க்க சொல்லப்பட்டிருக்கும். முகமது நபி கூட ரட்சிப்பை குறித்து அவர் பயந்தார். அவருக்கே தெரியல எங்கே போகும்னு சொல்லி. அவர் அதனால தான் என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, முகமது நபி சொல்லும்போது உடனே அவருக்கு பீஸ் பி அன் டு ஹிம் அப்படிம்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு பீஸ் இருக்காங்கிறது அவருக்கும் தெரியல ஆக்சுவலாக. இன்னைக்கு எந்த முகமது நபி ப்ராஃபட் சொல்லும்போது உடனே எல்லாம் பீஸ் பி அன் டு ஹிம்பிங்க. நீங்கள் பீஸ் பி அன் டு ஹிம் ஏன் சொல்கிறீங்கன்னா அவருக்கு பீஸ் இல்லை, அதான் பிரச்சனையே ஆக்சுவலாக. இன்னைக்கு நீங்கள் பீஸ் பி அன் டு ஹிம் சொல்லி எந்த பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அவர் இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டாரு, அவர் நியாயத்தீர்ப்பில் இருப்பார், அவருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும், ஏன் நம்ம இந்த தவறு செய்தோங்கிற விஷயம் அவர் நிச்சயமாக தெரிய வாய்ப்பு இருக்குது. சூரா 23ல 102ஆம் ஆயா 103ஆம் ஆயான்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து குட் டீட்ஸ் வந்து பேட் டீட்ஸில் வே பண்ணு சொல்லப்பட்டிருக்கு ஆக்சுவலாக. அப்போ அவருக்கு தெரியல, முதல்ல சால்வேஷன் அஷூரன்ஸ் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் குட் டீட்ஸ் நீங்கள் நிறைய பண்ணுங்கள், உங்கள் பேட் டீட்ஸோடு அது வந்து டேலி ஆகுங்க ஆக்சுவலாக. இதுதான் ஹிந்துவிசம் நம்புது ஆக்சுவலாக. அப்போ யோசிச்சு பாருங்கள், இதில் எந்த ஒரு பெரிய பெரிய விஷயம் கிடையாது. சூரா 9ல 111 சொல்லும்போது நீங்கள் ஜிஹாத் செஞ்சு ஆகும்போது மட்டும் பேரடைஸ் வரலாம், நிச்சயம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கு, இஸ்லாமுக்கும் அது பைபிளுக்கும் குரானுக்கும் நீங்கள் பக்கத்தில் கூட வச்சு பார்க்க முடியாது. ஏன்னா பைபிளில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸ்டர்னல் எவிடன்ஸ் காணப்படுது. ஆனால் குரானுக்கு எந்த எக்ஸ்டர்னல் எவிடன்ஸ் மாத்திரம் இல்லை, உள்ளே சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் ஹிஸ்டாரிக்கலாகவும் சயின்டிஃபிக்கலாகவும் புவர் ரீடிங்கில் இருக்குது. இன்றைக்கி இந்த ப்ராடக்ட்டு விற்காத காரணம் பார்த்திங்கன்னா, இந்த ப்ராடக்டோடைய ப்ரௌஷரும் அந்த ப்ரௌஷர் யார் கொடுத்தான்னா அந்த கம்பெனி தான் கொடுத்துச்சு. இது வந்து இந்த ப்ராடக்ட் குட் ப்ராடக்ட் சொல்லாது. ஆக்சுவலாக இதே ஒரு எக்ஸ்டர்னல் எவிடன்ஸ், எக்ஸ்டர்னல் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் பண்ணால் மட்டும் தான் பண்ண முடியும் ஆக்சுவலாக. ஆனால் குரானில் அப்படி ஒன்றும் காணப்படவே காணப்படாது. ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா பைபிள் வந்து 100% அக்யூரேஸில் இருக்குது. எந்தெந்த காலங்கள் எக்ஸாக்டாக சொல்லப்பட்டிருக்காங்க, அந்த காலங்களில் அந்த மக்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ராஜாக்கள் வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிக்கும் போது அவங்க பார்க்காங்க பைபிளில் சொல்லப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் எல்லாம் நிறைவேறிருக்கு. 99.7% பார்த்தீங்கன்னா பைபிளில் எல்லாம் நிறைவேறிட்டு, 0.3% பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோடைய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ 0.3% நிறைவேற போது 99.7% நிறைவேறிட்டு. நல்லா யோசிச்சு பாருங்க ஆக்சுவலி நீங்கள். அப்போ அவ்வளோ ப்ராஃபஸி பைபிள் நிறைவேறிருக்கு. இது வந்து ஒரு மனுஷனாக எழுதப்பட்ட வேதம் கிடையாது. பைபிள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 வருஷ காலத்தில் நிறைய மக்களால் எழுதப்பட்ட இதுதான் வேதம். அவங்க ராஜாவாக வந்திருக்காங்க, அரண்மனை எழுதப்பட்டிருக்கு. அப்புறம் சில பேர் ஜெயிலில் இருந்தாங்க. ஆக்சுவலாக ஒவ்வொரு காலத்தையும் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் அதோடைய கன்சிஸ்டன்ட் மெசேஜ் பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். பைபிளில் தான் ப்ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1500 வருஷம் எக்கச்சக்க ஐ விட்னஸாக எழுதப்பட்டதான் பைபிள். இதே நீ குரானுக்கு போனீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்குது, ஃபுல்ஃபில் ஆன ப்ராஃபஸி கிடையாது, அவர் மிராக்கிள் நடந்ததும் கிடையாது ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய ஓன் கிளைம் தான். அதான் சொல்லுவாங்க சர்க்குலர் ரீசன் சொல்லும்போது அவர் தான் சொன்னார், இது என்னுடைய ப்ராடக்ட்டு, இது கரெக்டாக இருக்குங்கிறது என் புக்கு என் கம்பெனி சொல்லுது, என் கம்பெனிகிட்ட போய் கேட்டேன்னா அந்த கம்பெனி தான் இந்த புக்கை கொடுத்துருக்கு. இந்த 3 பேர் தான். இதுதான் இஸ்லாமுடைய ஒரு விஷயமா இருக்குது ஆக்சுவலாக. இந்த விஷயத்தை நான் விளக்குறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களை கோவப்படுத்துறதுக்காகவோ உங்களை வந்து நான் காயப்படுத்துறதுக்காகலாம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் மறுத்தீர்கள் என்றால், ஏக இறைவன் தெரிய வேண்டும் என்றால் உங்கள் நிச்சயமாக ஒரு தேவனுடைய வேதம் காணப்படணும். அது இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. முகமது நபி மூலமாக நீங்கள் வரலாறை பார்க்காதீங்க, முகமது நபி மூலமாக நீங்கள் ப்ராஃபட்ஸை பார்க்காதீங்க. நீங்கள் எப்படி அவங்க இருந்தாங்களோ இருக்கிற வண்ணமாக போய் பாருங்கள். ஆக்சுவலாக நீங்கள் பார்க்குற இறைவனும் பைபிளில் இருக்கிற இறைவனும் வேற வேற. அவர் அன்புக்காக இயங்குற இறைவனாக இருக்கிறாரு. இவர் நான் அன்புன்னு சொல்லிட்டு இருக்கார் தவிர எந்த மனுஷனுக்கும் அன்பை காமிச்சதும் கிடையாது, ப்ரூஃப் பண்ணதும் கிடையாது. நான் கிளைம் பண்ணுறாரு அல்லாஹ் வந்து நான் அல்லா அன்பாக இருக்கேங்கிற, ஆனால் எங்கேயுமே யாருக்கும் காமிச்சது கூட கிடையாது. ஆக்சுவலி நானும் கிளைம் பண்ணுவேன் நான் ஒரு டாக்டர் சொல்லி, ஆனால் நான் படித்ததும் கிடையாது டாக்டருக்கு, நான் காலேஜ் போனது கிடையாது. அப்போ உங்களால் ஒத்துக்க முடியுமா இது வந்து? அப்போ யோசிச்சு பாருங்கள். ஏக இறைவனை பின்பற்றுங்க. உண்மையான மார்க்கம் பைபிள் சொல்கிற மார்க்கம், உண்மையான வேதம் பைபிள் வேதம். பைபிளுக்கு நீங்கள் எத்தனை கிரிட்டிக்ஸ் சொன்னாலும் சரிதான், அது இத்தனை வருஷமாக நிலைச்சு நிற்கி. வேதம் தெளிவாக சொல்லுது, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் என்னுடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது சொன்ன அந்த ஜீவ வார்த்தை வேதத்தை வாசிங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்து நம்ம அடுத்த ஒரு எபிசோட் சந்திப்போம். God bless you all. Thank you.